Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. இன்றைக்கி நம்ம episode 452 subscribers real life ghost experience தாங்க வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு நைட் ஷிஃப்ட்டில் வேலை பண்ணுறது பிடிக்குமா? மெஜாரிட்டி ஆஃப் the மக்கள் மார்னிங்கில் மட்டும்தான் வேலை பண்ணணும்னு நினைப்பாங்க. நைட்டு நிம்மதியாக படுத்து தூங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அடடா நம்மளுக்கு மார்னிங் ஷிஃப்ட் கிடைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி நினச்சி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு சில பேர் இருக்காங்க, இந்த நைட் ஷிஃப்ட்டை ரொம்பவும் பிடிச்சி போய் வேலை பண்ணுறவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பர்சனாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கொஞ்சம் கூட எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய அமானுஷமான நிகழ்வு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. வெல், இந்த நிகழ்வை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு நிகழ்வை நம்மளுக்கு மலேசியாவிலிருந்து கல்யாணி அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் மெயில் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வு அவங்களுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட 9 வருடங்களுக்கு முன்னாடி நடந்ததாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, கதையுடைய ஸ்டார்டிலேருந்தே வர ஆரம்பிப்போமே. கல்யாணி மலேசியா கிட்டா மாநிலத்தில் தான் வந்து வாழ்ந்து வராங்க. ஸோ அங்கே தான் அவங்க படிக்கிறாங்க. படித்து முடித்து கல்லூரி படிப்பையும் முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கப்புறம் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு டேலண்ட்டுன்னு சொல்லலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, மார்னிங் டைமில் எப்பயுமே அவங்க தூங்கி தூங்கி விழுந்துக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனால் நைட் டைம் ஆனால் அப்படியே வந்து பயங்கரமாக பிரிஸ்க் ஆகிடுவாங்களாம். ஸோ அவங்க ஆசைப்பட்ட விஷயம்லாம் என்னென்னா, நம்மளுக்கு ஒரு நைட் ஷிஃப்ட்டில் வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க நிறைய இன்டர்வியூஸ் போய் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க எவ்வளோ இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணியும் அவங்களுக்கு நைட் ஷிஃப்ட் வேலை கிடைக்கவே இல்லை. ஸோ ஃபைனலாக வந்து ஒரு டே ஜாபில் தான் போய் ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ணி அந்த ஆஃபீஸில் ஒர்க்குமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஆஃபீஸில் வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு மிகப்பெரிய பில்டிங்காக ஒரு ஒரு ஃப்ளோர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆஃபீஸ் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் வந்து தனியாக செக்யூரிட்டி எல்லாம் இருப்பாங்களாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இவங்க வந்து போய் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுடைய கொலீக்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்தே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுது. சரி, நம்ம ஏன் நைட் ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட்னு சுற்றிக்கிட்டு இருக்கோம், நம்ம வந்து சூப்பரான ஒர்க் என்விரான்மெண்ட்டில் தானே இருக்கோம், ஸோ இவங்க கூட ஜாலியாக வேலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி போய்கிட்டு இருக்கும்போது தான் அவங்க ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூல் வந்து போடுறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ஆஃபீஸ் டைம் வந்து ஆல்மோஸ்ட் 7 o'clock வந்து முடிஞ்சிருமா. ஆனால் ஒர்க் பெண்டிங்காக இருந்தது, யாராவது வந்து ஓவர் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஓவர் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். எத்தனை மணி வரைக்கும்னா நைட்டு 1 மணி வரைக்கும் ஓவர் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு புது ரூலை வந்து போடுறாங்க. இந்த ரூலை போட்ட உடனே இவங்களுக்கு கல்யாணிக்கு செம்ம சந்தோஷம். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ட்ரீமே என்ன, நைட்டில் வேலை பண்ணணும் அப்படின்றது தான். ஆஹா, இப்படிப்பட்ட ஒரு ட்ரீமா, 1 மணிக்கு வந்து நம்ம கிளம்பி போயிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் லேட்டாக வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்காகவே இவங்க பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சில வேலைகளை வந்து அப்படியே பெண்டிங்லேயே வச்சுட்டு வராங்க. ஸோ ஃபைனலாக வந்து ஒரு டேட் வரும் இல்லையா, இந்த டேட்டுக்குள்ளே வந்து எல்லா ப்ராஜெக்ட்டும் சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு டேட்டெல்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு டேட் வரும்போது அவங்க மேனேஜர் வந்து கூப்பிட்டு கல்யாணியை பயங்கரமாக திட்டுறாரு. என்னம்மா இவ்வளோ வேலை பெண்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அன்னைக்கு கல்யாணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் இன்றைக்கி நைட்டு 1 மணி வரைக்கும் என்னுடைய ஷிஃப்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டு போகிறேன் சார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவர் என்ன சொல்கிறாரு, என்னம்மா நீ நைட்டு 1 மணி வரைக்குமா, இன்றைக்கி வேறு யாருமே இருக்க மாட்டாங்கம்மா, நீ மட்டும்தாம்மா ஆஃபீஸில் இருக்கணும். அதுவும் இந்த ஆஃபீஸுக்கு மேல் ஃப்ளோர் இருக்கு இல்லையா, நம்ம ஃப்ளோருக்கு மேல் ஃப்ளோர் வந்து ரொம்ப கொஞ்சம் நைட் டைமில் அன்ஈஸியாக நிறையா விஷயங்கள் எல்லாம் நடக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. நீ தனியாக ஒரு பொண்ணு வந்து இங்கே இருக்க வேணாமா, பரவாயில்ல நாளைக்கே வந்து நீ வேலை பண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இல்லை சார், என்னதானாலும் நம்ம வந்து வேலை தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், கரெக்டாக ஒர்க்கை வந்து முடிச்சு கொடுக்கணும், இன்றைக்கி நைட்டு நான் 1 மணி வரைக்கும் இருந்து வேலை பண்ணி கொடுத்துட்டு போகிறேன் சார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவரும் எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்க்குறாரு, சொல்லி பார்க்குறாரு. ஆனால் இவங்க தான் கேட்கல. ஏன்னா இவங்களுடைய ட்ரீமே நைட்டில் வேலை பண்ணணும் அப்படின்றது தான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே படிப்படியாக ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்பி போக ஆரம்பிக்கிறாங்க. நார்மலாக 7 மணிக்கே எல்லாரும் கிளம்பி போயிடுவாங்களாம். ஆனால் அன்னைக்கு கல்யாணி தனியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லேட் லேட்டாக போக ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக ஒரு 9:30 மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஆஃபீஸில் யாருமே இல்லாமல் டோட்டலாக எம்டி ஆயிடுது. ஸோ எல்லாரும் போனதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய டின்னரை முடிக்கிறாங்க. அன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா மேலே இருக்கு இல்லையா அந்த ஆஃபீஸ், அந்த ஆஃபீஸ்லேயும் யாருமே கிடையாது. இன்ஃபேக்ட் மேலே வந்து ஒரே ஒரு செக்யூரிட்டி மட்டும் இருப்பாராம் மேல் ஃப்ளோரில். அந்த செக்யூரிட்டியும் அன்னைக்கு வந்து வரல. ஸோ மேல் ஃப்ளோர் டோட்டலாக எம்டியாக தான் இருக்குது. ஸோ இவங்களுடைய ஆஃபீஸ் 13வது மாடியில் இருக்குது. யோசிச்சு பாருங்கள், 13வது மாடி, 14வது மாடி வந்து காலியாக இருக்குது. ஸோ இவங்களுக்கு பாதுகாப்பாக யார் இருக்காருன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு செக்யூரிட்டி. அவர் வந்து அவருடைய ரூமில், அதாவது அந்த ஃப்ளோர்லேயே எண்டில் வந்து ஒரு செக்யூரிட்டி ரூம் இருக்குமா, அந்த ரூமில் வந்து அவர் இருக்காருங்க. ஸோ அவர் உட்காந்துட்டு இருக்காரு. கல்யாணி அவங்களுடைய வேலையை வந்து பார்த்துட்டே இருக்காங்க. பாட்டு கேட்குறாங்க. பாட்டு கேட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டே அவங்க வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பண்ணிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10:30 மணி அளவில் அவங்களுக்கு பசிக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ பசிச்சா எங்கே போகணும் அப்படின்னா அந்த பேண்ட்ரி இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையும் வந்து எல்லா பெரிய பெரிய ஆஃபீஸ்லலாம் பேண்ட்ரியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த பேண்ட்ரிக்கு போகணும் அப்படின்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த 13வது மாடிக்கும் 14வது மாடிக்கும் நடுவில் தான் அந்த பேண்ட்ரி வந்து இருக்கும், அதாவது கிச்சன் வந்து இருக்கும். ஸோ அந்த இடத்துல நார்மலாகவே வந்து தின்பண்டங்களெல்லாம் வச்சுருப்பாங்க. சரி போய் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுடைய டெஸ்க்கை விட்டு எழுந்து போகிறாங்க. மெதுவாக படிக்கட் மேலே ஏறுறாங்க. படிக்கட் மேலே ஏறும்போது இவங்களுக்கு என்ன தெரியுமா ஃபீல் வருது, யாரோ ஒருத்தங்க இவங்க கூடவே ஏறுறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து வருதுங்க. என்னடா இது யாரோ ஒருத்தவங்க கூட வர மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி எட்டி பார்க்குறாங்க. செக்யூரிட்டி உடைய ரூம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்தில் இருக்குது. அவர் வந்து கம்முன்னு உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்காரு. இவரெல்லாம் செக்யூரிட்டியா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே மெது மெதுவாக நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும்போது இவங்க கூடவே யாரோ நடந்து வர மாதிரி கால் தட சத்தம் வந்து கேட்குது. இவங்களுக்கு அப்பயும் ஒன்றும் தோணல. சரி பரவாயில்ல பேண்ட்ரியில் போயிட்டு சாப்பிடுவோம், ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போகிறாங்க. அங்கே இருக்கிற தின்பண்டங்களெல்லாம் பார்க்குறாங்க. அங்கே வந்து நொறுக்கு தீனிகள்லாம் தான் வச்சுருக்காங்க. சரி இதையாவது சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நொறுக்கு தீனியை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கும் போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு உருவம் சர்ருன்னு இப்படி கிராஸ் ஆன மாதிரி இருந்ததுங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயந்துட்டு இப்படி பார்த்தா அந்த இடத்துல வேற யாரும் கிடையாதுங்க. ஒரு கருப்பு கலர் பூனை வந்து இருக்குங்க. அந்த பூனையை பார்த்த உடனே என்னடா இது, இந்த பூனை வந்து வந்திருக்கே, ஒருவேளை இந்த பூனை வந்து பசிக்காக வந்திருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனையை வந்து கூப்பிடுறாங்க. அந்த பூனை வந்து இவங்களை பார்த்த உடனே பயப்படுது. பயப்பட்டு வராமல் அப்படியே சைலண்டாக நின்றுக்கிட்டே இருக்குது. மியாவ் மியாவ்னு மட்டும் கத்திக்கிட்டே இருக்குது. சரி அந்த பூனையை கூப்பிடுறாங்க, பக்கத்தில் கூப்பிடுறாங்க. சரி சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்தா வரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்றதுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பூனை வந்து பார்த்தீங்கன்னா வரவே இல்லை. என்னடா இந்த பூனை வரவே மாட்டேங்குது, ஒருவேளை இது வந்து இந்த ஃப்ளோர்லேயே வளர்க்குறாங்களோ, இவங்களுடைய சொந்தக்காரங்க யாராவது இருப்பாங்களோ, அதாவது வளர்க்குற ஓனர்ஸ் யாராவது இந்த செக்யூரிட்டிக்கான வளர்ப்பாங்களோ அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல தான் செக்யூரிட்டி இல்லையே. சரி இந்த பூனை எப்படியோ விடுவோம், சாப்பிட்றதுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வச்சுட்டு நம்ம வந்து கிளம்பி நம்மளுடைய ஒர்க்கை பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுடைய சாப்பாடு பொருள்லாம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பூனைக்காக கீழே வச்சுட்டு இவங்க பாட்டுக்கு கிளம்பி இவங்களுடைய டெஸ்கில் போயிட்டு உட்காந்து வேலை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வேலை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இவங்களுடைய பழக்கம் என்னன்னா ஹெட்ஃபோன்ஸ் போட்டுட்டு பாட்டு கேட்டுகிட்டே வேலை பண்ணுறது தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் இவங்க வேலை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பாட்டு வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் நடுவில் திடீர்னு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ், அதாவது பாட்டுக்கு நடுவில் அந்த மாதிரி கர் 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 கர்னு சவுண்டு வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து சவுண்டு வருதுங்க. இந்த சவுண்டு வந்த உடனே இவங்க வந்து ஹெட்ஃபோன்ஸ் எடுக்கிறாங்க, செக் பண்ணுறாங்க, எதுவுமே ப்ராப்ளம் இல்லை. ஏதாவது வயர் கீர் கட்டாக இருக்கான்னு பார்க்குறாங்க, அதுலேயும் எதுவும் ப்ராப்ளம் இல்லை. என்னடா எதுவுமே ப்ராப்ளம் இல்லையே, ஏன் இந்த கரு கருன்னு சவுண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் இவங்க வந்து ஹெட்ஃபோன்ஸை மாட்டுறாங்க. மாட்டி பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த ஹெட்ஃபோனுக்குள்ளே யாரோ ஒரு பெண்மணி கதற மாதிரி ஒரு சவுண்டு வந்து கேட்குதுங்க. இவங்க அப்படியே பயத்தில் அப்படி எடுத்து பார்த்த உடனே என்னடா இது, இந்த பாட்டில் அப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. பாட்டில் அது கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி ஹெட்ஃபோனுக்குள்ளே ஒரு கதறல் சத்தம் கேட்டுச்சு அப்படின்ற ஒரு சந்தேகம் இவங்களுடைய மனசுக்குள்ளே உண்டாகுது. முதல் தடவையாக கல்யாணி நைட் டைமில் பயப்படுறாங்க. அந்த டைமில் அப்படியே வந்து லேப்டாப்பை வந்து தொட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது கீபோர்டில் வந்து டைப் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கையெல்லாம் அப்படியே ஷிவர் ஆகுது பயங்கரமாக, அவங்களால டைப் பண்ணவே முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இவங்களுடைய டெஸ்க் இருக்குது, லேப்டாப் வந்து இந்த அளவுக்கு இருக்கும், இவங்க வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே லேப்டாப்போட ஸ்க்ரீனை பார்த்துட்டே இருக்கும்போது பட்டுன்னு ஏதோ ஒரு விஷயம் வந்து ஏதோ ஒரு பொருள் வந்து அந்த டெஸ்க் மேலே இப்படி விழுந்த மாதிரி இருந்ததுங்க. பயந்து போய் அப்படி பார்த்தா அந்த இடத்துல வேற எதுவும் கிடையாது. கீழே ஒரு கருப்பு பூனை பார்த்தாங்க இல்லையா, அந்த ஒரு கருப்பு பூனை தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கு. இவங்களையே வந்து முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கு. என்னடா இது, இந்த கருப்பு பூனை திரும்பி இவங்க வந்துருச்சு, கீழே தான் சாப்பிட்ற பொருளெல்லாம் போட்டுட்டு தானே வந்தோம், அதுக்கப்புறம் கூட ஏன் வந்துச்சு, ஒருவேளை பசிக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில பிஸ்கெட்டெல்லாம் வச்சுருந்தாங்க, கீழே இருந்து எடுத்துகிட்டு வந்தாங்களே அந்த பிஸ்கெட்டை எடுத்து பூனை கிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் சர்ப்ரைசிங்காக அந்த பூனை இந்த தடவை பிஸ்கெட்டை சாப்பிட ஆரம்பிக்குது. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து அந்த இடத்துல இருந்து கிளம்பி போகுதுங்க. இவங்களும் இவங்களுடைய வேலையை வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய கிளாஸ் விண்டோ தான் இருக்குது. அதாவது இவங்களுடைய ஆஃபீஸில் வந்து ஒரு கிளாஸ் விண்டோ மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த கிளாஸ் விண்டோக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வேக்கண்ட் லேண்டு தான். 13வது மாடினா யோசிச்சு பாருங்கள், யாரும் வந்து அந்த இடத்துல கிளைம் பண்ணவும் முடியாது, யாரும் வந்து நிற்கவும் முடியாது. இவங்க வாக் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எதிரில் அந்த விண்டோக்கு பின்னாடி யாரோ ஒருத்தங்க நின்றுக்கிட்டு இருக்க மாதிரியே ஒரு ஃபீல். அதாவது நம்ம ஒரு வேலையில் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு பெரிஃபெரல் விஷன் அப்படின்வாங்க. ஸோ இந்த சைடு பார்வை, இந்த சைடு பார்வை நம்மளுக்கு வந்து தெரியும், இந்த இடத்துல யாரோ நிற்கிறாங்க அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி வந்து இவங்களுக்கு ஃபீல் ஆகுது. என்னடா இது யாரோ நிற்கிற மாதிரியே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படி லைட்டாக நிமிர்ந்து பார்க்குறாங்க. நிமிர்ந்து பார்த்த இவங்களுடைய கண்களை இவங்கனாலேயே நம்ப முடியல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதிரில் விண்டோக்கு வெளியே ஒரு பெண்மணி அப்படியே வந்து லிட்ரலாக பறந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களுடைய முடி எல்லாமே வந்து நீல நீளமாக இருக்குது. இப்படியே பறந்து அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. நின்று அப்படியே இவங்களே அப்படியே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காட்சியை பார்த்த உடனே கல்யாணிக்கு கை கால்லாம் ஆட ஆரம்பிக்குது. இந்த இடத்துலேருந்து ஓடலாம், செக்யூரிட்டி கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடுறாங்க. ஓடி செக்யூரிட்டி ரூமில் பார்த்தா செக்யூரிட்டியும் அந்த இடத்துல இல்லை. ஐயோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு லிஃப்ட்டில் போயிட்டு கீழே போயிடலாம் அப்படின்னு சொல்லி லிஃப்டோடைய பட்டனை ப்ரெஸ் பண்ணுறாங்க. லிஃப்ட்டு ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் சரி படிக்கட்டில் ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு படிக்கட்டில் இறங்குறாங்க. கரெக்டாக அந்த விண்டோக்கு வெளியே ஒரு பெண்மணி நின்றுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டில் இப்படி நின்றுக்கிட்டு இருக்குங்க. இப்படி நின்றுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா இவங்களுக்கு அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே மெய் சிலிர்க்க ஆரம்பிக்குது. ஐயோ திரும்பி ஆஃபீஸுக்கே ஓடலாம், ஆஃபீஸோடைய டோரெல்லாம் லாக் பண்ணிட்டு நம்ம உள்ளே இருந்துடலாம் அப்படின்னு குடு குடு குடுன்னு ஓடி வராங்க. ஓடி வந்து ஆஃபீஸோடைய டோரை இழுத்து லாக் பண்ணுறாங்க. டோரை இழுத்து லாக் பண்ணிட்டு பட்டுன்னு பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தா அந்த இடத்துல, அதாவது இவங்க உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த டெஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஆன்மா அந்த சேர்ல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இவங்கனால வெளியவும் ஓட முடியல, உள்ளேயும் இருக்க முடியாது. அந்த ஆன்மா இருக்கு. அந்த ஆன்மா வந்து அந்த சேர்லேயே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கு. இவங்களே அப்படியே மெதுவாக திரும்பி பார்க்குதுங்க. அந்த ஸ்லோ மோஷன்ல திரும்பி பார்க்குதுன்னு இமேஜின் பண்ணிக்கோங்களேன். அப்படியே ஸ்லோ மோஷன்ல திரும்பி பார்க்குது. இவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. வெளியே ஓடுனாலும் பயமா இருக்கு, செக்யூரிட்டியும் இல்லை. தன்னந்தனியாக அந்த ஆஃபீஸில் இவங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வேற ஏதாவது இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆஃபீஸில் இருக்க ஒரு டாய்லெட் இருக்குது. ஸோ அந்த டாய்லெட்டுக்குள்ளே போகிறாங்க. டாய்லெட்டுக்குள்ளே போயிட்டு அந்த டாய்லெட்டோடைய டோரை வந்து மூடிக்கிறாங்க. கரெக்டாக அந்த டாய்லெட்டோட டோரை மூடிட்டு உள்ளே வந்து அவங்க பயத்தில் அழுதுகிட்டே இருக்கும்போது அந்த டாய்லெட்டோடைய டோர், அதாவது அந்த மெயின் டோர் இருக்கும்ல, அந்த மெயின் டோர் வந்து ஓப்பன் ஆகிற சவுண்ட் வந்து கேட்குதுங்க. கரெக்டாக உள்ளே யாரோ நடந்து வராங்க அப்படின்ற ஒரு சவுண்டு மட்டும் கேட்குது. நடந்து வந்து அந்த டேப்லாம் இருக்கு இல்லையா, அந்த டேப்பெல்லாம் திருவி விடுறாங்க, தண்ணி வந்து ஒழுகுது. இந்த சவுண்டுமே அவங்களுக்கு கேட்குது. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற கண்ணாடியை, அதாவது அவங்க பாத்ரூமில் டாய்லெட்டில் கண்ணாடியெல்லாம் இருக்கும் இல்லையா, மூஞ்சி கழுவுறதுக்காக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கண்ணாடியை யாரோ டமால் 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 டமால்னு தட்டுற மாதிரி சவுண்டெல்லாம் கேட்குதுங்க. ஸோ இந்த சவுண்டெல்லாம் கேட்ட உடனே கல்யாணிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. பயத்தோடைய உச்ச கட்டத்தில் இருக்காங்க. ஐயோ அந்த ஆன்மாவாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அப்படியே போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக அந்த கண்ணாடி தட்டுற சத்தம் வந்து நிற்குதுங்க. ஒரு 2 நிமிஷம் அட்டர் சைலன்ஸ், மயான அமைதி அப்படின்னு சொல்லலாம். அந்த 2 நிமிஷம் மயான அமைதிக்கு அப்புறம் மெதுவாக யாரோ ஒருத்தங்க நடந்து வராங்க அப்படின்றத மட்டும் கிளியராக இவங்களுக்கு கேட்குதுங்க. என்னடா இது நடந்து வராங்களே அப்படின்னு சொல்லி கீழே குனிஞ்சு பார்க்குறாங்க. அதாவது டாய்லெட்டோட டோர்லாம் ஹாஃப் ஆஃப் வச்சுருப்பாங்களே, அந்த மாதிரி கீழே குனிஞ்சு பார்க்கும்போது யாருமே இல்லைன்றதை மட்டும் இவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் நடந்து வர சத்தம் மட்டும் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சைலண்ட்டாக அழுதுகிட்டே ப்ரே பண்ணிக்கிட்டே உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இவங்க பாத்ரூம் டோரை யாரோ டமால் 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 டமால்னு தட்டுற மாதிரி சவுண்டு கேட்குதுங்க. இந்த சவுண்டை கேட்ட உடனே இவங்க கதறாங்க, கத்துறாங்க. இப்படியே கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் இருக்குதுங்க. கால் மணி நேரம் கழித்து அந்த தட்டுற சவுண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது. அதுக்கப்புறம் அந்த ரூம்லேருந்து யாரோ வெளியே போகிற மாதிரி, நடந்து வெளியே போகிற மாதிரி சவுண்டு வந்து கேட்குது. சரி, அந்த ஆன்மா உண்மையிலேயே வெளியே தான் போயிடுச்சு போல இருக்கே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இன்னமும் 15 மினிட்ஸ் அங்கே இருக்காங்க. 15 மினிட்ஸ் கழித்து இவங்க மெதுவாக இவங்களுடைய டாய்லெட் டோரை ஓப்பன் பண்ணி எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்தா அந்த இடத்துல யாருமே கிடையாது. சரி, அந்த ஆன்மா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திரும்பவும் அந்த டாய்லெட்லேருந்து வெளியே வராங்க. அந்த மெயின் டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. வெளியே வந்து ஆஃபீஸில் அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறாங்க. சுற்றி முற்றி பார்த்தா ஆஃபீஸே எம்டியாக இருக்குது. இவங்களுடைய டெஸ்க்லேயும் யாரும் இல்லை அப்படின்றத மட்டும் இவங்க வந்து பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய டெஸ்கில் போயிட்டு உட்காந்து வேலை பண்ணணுன்றதுக்காக போல் இவங்களுடைய லேப்டாப்பை எடுத்துகிட்டு உடனடியாக வீட்டுக்கு ஓடணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து போகிறாங்க. இவங்களுடைய டெஸ்க்குக்கு போன உடனே இவங்களுடைய ஷோல்டரில் யாரோ கையை வைக்கிறாங்க. கையை வச்ச உடனே இவங்க கத்துனாங்க பாரு கத்து. அந்த கதறல் சத்தத்தில் பின்னாடி இருக்கிறவர் ஒருத்தர் ஆம்பளை வாய்ஸில் கத்துறாரு. என்னடா இது பொம்பளை பேயை தானடா பார்த்தோம், ஆம்பளை எங்கன்றா இங்கே வந்தா அப்படின்னு சொல்லி பின்னாடி திரும்பி பார்த்தா அப்போ தான் அவங்க பார்க்குறாங்க, அவங்க ஆஃபீஸுடைய செக்யூரிட்டி இருக்கார் இல்லையா, அவர் தாங்க வந்திருக்காரு. அவர் வந்து எதுக்காக வந்திருக்காருன்னா, உள்ளே வந்து பயங்கரமாக இவங்க கதறிக்கிட்டு இருந்தாங்க. பாத்ரூம்லேருந்து இவங்க கதறின சத்தம் வந்து அவருக்கு கேட்டிருக்கு. அவ்வளோ அளவுக்கு கதறி இருக்காங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக அவர் வந்து வந்திருக்காரு. அவரை பார்த்த உடனே அவரை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கண்ணா, இங்கேருந்து போயிடலாம் போயிடலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா பதறாதம்மா பதறாதம்மா, நான் இங்கே தாம்மா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாமா வாமா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு அந்த செக்யூரிட்டி கார்டு வந்து பார்த்திங்கன்னா இவங்களை பொறுமையாக வெளியே கூட்டிகிட்டு போகிறாரு. வெளியே போனதுக்கு அப்புறமாவது இவங்களுக்கு நிம்மதியாக இருந்ததான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இவங்க வெளியே நடந்து போய்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக லிஃப்ட் பக்கத்தில் போகும்போது லிஃப்டோடைய வாசலில் அந்த ஒரு ஆன்மா நின்றுக்கிட்டு இருக்கிறத வந்து ரெண்டு பேரும் பார்க்குறாங்க.
இவங்க வந்து பயப்படுறாங்க. ஆனால் செக்யூரிட்டி வந்து பயப்படவே மாட்டேங்கிறாரு. ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, ஒன்றும் பயப்படாத பயப்படாத, நான் இருக்கேன், பயப்படாத, அதை பார்த்து பயப்படாதான் பிரச்சனை, பயப்படவே பயப்படாத, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் தைரியம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கையை கெட்டியாக பிடிச்சிக்கிறாங்க, கண்ணை மூடிக்கிறாங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு, அம்மா அந்த ஆன்மா போயிடுச்சுமா, வாமா போகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா லிஃப்ட் வரைக்கும் போயிருக்காங்க. லிஃப்ட்டில் 2 பேரும் கீழே போகிறாங்க. இவங்களுக்கு இஷ்ட தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முனீஸ்வரன் ஐயா, முனீஸ்வரன் ஐயாவுடைய ஃபோட்டோ எப்பயுமே இவங்க கையில் வச்சுருப்பாங்களாம். ஸோ முனீஸ்வரனே நம்மளை வந்து காப்பாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி தான் இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. நினச்சிட்டு அந்த செக்யூரிட்டி கிட்ட பேசிகிட்டே போகிறாங்க. என்ன ஆச்சு, யார் அந்த ஆன்மா அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது, இந்த இடத்துல 14வது மாடியில் ஒரு ஆஃபீஸில் ஒரு பொண்ணு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தது. வேலையுடைய ப்ரெஷர் தாங்க முடியாமல் அந்த பொண்ணு வந்து மேலேருந்து குதித்து தற்கொலை பண்ணி இறந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் தான் நைட் டைமில் குறிப்பாக இந்த 10 மணிலேருந்து அந்த 1 மணிக்குள்ளே நிறைய அமானுஷமான நிகழ்வுகள் அந்த ஃப்ளோரில் வந்து நடக்கும். அந்த ஃப்ளோரில் அதனாலேயே யாருமே நைட்டில் ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த ஃப்ளோரில் நீ ஒர்க் பண்ணுறதை பார்த்த அந்த ஆன்மா உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வந்திருக்கு, வேறு எதுவும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்துடுதுங்க. கீழே வந்த உடனே லிஃப்ட் கீழே வந்துருச்சு. லிஃப்டோடைய டோர் ஓப்பன் ஆகுது. இவங்க நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. சரிண்ணா நான் போயிட்டு வரேனா அப்படின்னு சொல்லி பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த செக்யூரிட்டி அந்த இடத்துல இல்லை. இவங்களுக்கு எப்படி இருக்குன்றதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 13 மாடி லிஃப்ட்டில் ஒருத்தர் கூட ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. திடீர்னு அந்த பர்சன் இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது புல்லெல்லாம் இருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் கல்யாணி இருந்திருக்காங்க. அண்ணா அண்ணான்னு பயந்துக்கிட்டே இருக்கும்போது பட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்து யாரோ ஓடி வர மாதிரி சவுண்டு கேட்குது. யாரா ஓடி வருது முன்னாடி திரும்பி பார்த்தா செக்யூரிட்டி தான் இவங்க கூட மேலே இருக்கணும் இல்லையா, அந்த ஒரு செக்யூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கிட்டு குடுக்குன்னு ஓடி வராரு. அம்மா சாரிம்மா, உன்னை கொஞ்ச நேரம் விட்டு போயிட்டோமா, சாப்பாடு வாங்குறதுக்காக போனோமா அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணா என்னண்ணா நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் எங்கள் கூட வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா நான் போய் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுமா, இப்போ தான் நான் வரேன் அப்படின்றாரு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருந்தாங்க, ஒரு ஆன்மானால பயங்கர பிரச்சனையில் இருந்தாங்க. ஒரு செக்யூரிட்டி இவர் தான், அதாவது பேசிக்கிட்டு இருக்காங்களே இந்த ஒரு செக்யூரிட்டி தான் வந்து இவங்களை காப்பாற்றிருக்காரு. ஆனால் காப்பாற்றின செக்யூரிட்டியே இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன யோசிக்கிறதுனே தெரியலங்க. பல நேரத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கஷ்டமான நேரத்தில் இருக்கும்போது, இல்லைனா ரொம்ப பயந்து இருக்கும்போது நம்மளுடைய இஷ்ட தெய்வம் இல்லைனா நம்மளுடைய குலதெய்வம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உதவி செய்யும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இவங்க அதாவது கல்யாணி என்ன நம்புகிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து முனீஸ்வரன் ஐயாவுடைய மிகப்பெரிய பக்தையான். ஸோ அந்த முனீஸ்வரன் ஐயாவே தான் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு, இந்த செக்யூரிட்டியோடைய ரூபத்தில் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் இவங்க வந்து இது வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான கூஸ் பம்ப் ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். நிறைய இடங்கள்ல எனக்கு நான் இது ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு நிறைய இடங்கள்ல கூஸ் பம்ப்ஸ் வந்துச்சு. உங்களுக்கு அந்த மாதிரி கூஸ் பம்ப்ஸ் வந்துச்சா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த ஒரு நிகழ்வோடைய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.
இந்த ஒரு வீடியோவுக்கு கண்டிப்பாக 3000 லைக்ஸ் அண்ட் 300 கமெண்ட்ஸ் போடுவீங்க அப்படின்றத நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் தான் என்ன மாதிரி சின்ன சின்ன கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனல் பூஸ்டராகவே இருக்குது. ஸோ இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருந்தால் அந்த நிகழ்வுகளை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிவிட்டு என்னோட இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். இல்லைனா என்னுடைய மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக போடப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Varadharaja signing off. Thank you and bye.